Hi, welcome to my Women's Wonderland channel. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு அற்புதமான கீரையை பத்தி தான் பார்க்க போறோங்க. நான் டைட்டிலே சொல்லியிருக்கேன், ஆண்களின் வரப்பிரசாதம் இந்த கீரை சொல்லியிருக்கேன். அது என்ன கீரைனா சிறுகீரை தாங்க. இப்போ அந்த சிறுகீரையை நம்ம விதைப்பு முதல் அறுவடை வரை பார்க்க போறோம். அது கூடவே நம்ம என்ன பார்க்க போறோம், அந்த விதைக்கிறது விதைச்சு அது வளர்ந்து எப்படி வந்திருக்கிறத பார்க்கும்போதே நம்ம என்ன பார்க்க போறோம்னா அதோட பலன்களை பத்தி நம்ம பார்த்துக்கலாம். நான் டைட்டில சொன்ன மாதிரி ஒரு முக்கியமான பலன் இது, ஆண்களில் வரப்பிரசாதம்னு. முதல்ல நம்ம இந்த கீரையை விதைக்கிறதுக்கு நம்ம எடுத்துட்டு வந்திருக்க இதுதான் பாருங்க சிறுகீரை விதை. இந்த கீரையை தான் நம்ம இப்போ விதைக்க போறோம். இது பாருங்க, மண் வந்து நான் மண் கலவை பெருசா எதுவும் கிடையாது. ஒரு பங்கு மண், ஒரு பங்கு கொக்கோபீட்டு, கால் பங்கு தொழு உரம் போட்டு கலந்து எடுத்து வச்சேன். ஒரு 4 நாள் முன்னாடி கலந்து வச்சுட்டேங்க. மழை பெய்யவே கொஞ்சம் கட்டியான மாதிரி இருக்கு. நம்ம என்ன பண்ண போறோம், இந்த விதைகளை எப்படி விதைக்கணும் அப்படின்னா, சிறுகீரையை ஒரு பங்கு எடுத்தீங்கன்னா 2 பங்கு மண்ணை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. மிக்ஸ் பண்ணி நம்ம தெளிச்சு விடும்போது சீராக வளரும். இல்லைன்னா ஒரு பக்கம் நிறையவும் ஒரு பக்கம் கம்மியாகவும் போயிடும். அதனால தான் இந்த மண்ணை கலக்கிறோம். இப்போ பாருங்க, மண் வந்து இந்த மாதிரி கெட்டியா இருந்தா நம்ம என்ன பண்ணணும், நல்லா வந்து கொஞ்சம் நல்லா ஒரு குச்சி எடுத்து நல்லா கலரி விட்டிங்கன்னா அந்த மண் லூஸ் ஆகிடும். ஏன்னா நான் கலந்து வச்சிருக்க மண் பொல பொலந்தான் இருக்கும். இந்த சிறுகீரையில அப்படி என்ன இதுனா, இது சிறுகீரை வந்து நோயாளிகளின் சர்க்கரை நோயாளிகளின் தோழன் கூட சொல்றாங்க, ஆண்களுக்கு வரப்பிரசாதம் சொல்றாங்க. இந்த சிறுகீரையை என்ன பண்ண, தண்டு, கீரை, இலை எல்லாமே மருத்துவ குணம் வாய்ந்ததுங்க. இதுல என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னா ஏ, பி, சி மற்றும் இரும்பு சத்து, பொட்டாசியம், மக்னீசியம், மேக்னீசியம் எல்லா சத்துக்களும் இது இருக்கிறதால இது என்ன பண்ணுதுன்னா நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப உதவி பண்ணுதுங்க. விட்டமின் ஏ அது என்ன பண்ணுதுன்னா கண்களுக்கு ரொம்ப பாதுகாப்பு தரும், நலனை அதிகரிக்கிறதுக்கு, அதாவது பவர் நமக்கு இன்க்ரீஸ் ஆகும், நல்ல கண் பிரகாசமா இருக்கிறதுக்கு இந்த விட்டமின் ஏ நமக்கு உதவி பண்ணுது. கால்சியம் இதெல்லாமே என்ன பண்ணுதுன்னா பற்களோட வளர்ச்சிக்கும், கால்சியம் பாலில் மட்டும் இல்லைங்க, இந்த சிறுகீரையிலேயே நிறைய இருக்கு. அதனால என்ன பண்ணணும், அந்த சிறுகீரையை சமைச்சு சாப்பிடும்போது நம்ம கால்சியம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். பால் சாப்பிட்டாதான் கால்சியம் வரும் நம்ம நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கோம், அது கிடையாது. எலும்புகளை வளப்படுத்துறதுக்கும் இந்த சிறுகீரை ரொம்ப ரொம்ப உதவி பண்ணுது. பொட்டாசியம் சத்து இருக்கு, மெக்னீசியம் சத்து இருக்கு, எல்லாமே இருக்கிறதால கீரையில் இந்த சிறுகீரையில இப்போ பாருங்க நம்ம என்ன பண்ண போறோம், கீரை வந்து விதைக்கிறதுக்காக கொஞ்சம் மண் நல்லா கலரி விட்டாச்சு. கொஞ்சம் தொழு உரம் எடுத்து வச்சிருக்க பாருங்க, நல்லா காஞ்ச தொழு உரம், அதை அப்படியே நல்லா கொஞ்சம் லேசாக மேலே தூவி விட்டுடலாம். இந்த மாதிரி தூவி விடும்போது என்ன பண்ணும், நமக்கு வந்து வேகமாக கீரை வளர்கிறதுக்கு உதவி பண்ணுங்க. மேலே தூவி லைட்டாக விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா அதுக்குள்ளே நம்ம இதோட இது சத்துக்களை பார்த்துக்கலாம். இது வந்து இதயத்துக்கு, சிறுநீரகத்துக்கு, கல்லீரல் எல்லாத்துக்குமே இந்த சிறுகீரை வந்து நமக்கு உதவி பண்ணுதுங்க. நல்ல ஆரோக்கியமாக வளர்கிறதுக்கு. முக்கியமாக வந்து இது வந்து ரத்தத்தை சீராக்குதுன்னு சொன்ன ரத்தத்தோட சிவப்பணுக்களை அதிகமாக உற்பத்தி பண்ணுறதுக்கு இது உதவி பண்ணுது இந்த கீரை. இப்போ பாருங்க, நம்ம விதைச்சிடலாம். கலந்து வச்சிருக்க விதையை அப்படியே லேசாக தூவி விட்டுடுங்க. தூவி விட்டாலே போதும், நல்லா பரவி சூப்பராக வளர்ந்து வரும்.
மண்ணில் கலந்த அந்த விதைகளை நம்ம அழகாக தூவி விட்டுடலாம். அதுக்கப்புறம் வந்து இதில் என்னென்னா, இந்த இதுவை வந்து என்ன சிறுகீரையும் மஞ்சளும் சேர்த்து அரைச்சி நம்ம என்ன சொறி சிரங்கு அதெல்லாம் இருக்கு பாருங்க, அதுக்கெல்லாமும் நம்ம வந்து பத்தா போட்டு விட்டிங்கன்னா உடனே சரியாயிடும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இது பருக்களுக்கும் ரொம்ப ரொம்ப உதவி பண்ணுதுங்க. இந்த சிறுகீரையை ப்ளஸ் மஞ்சள் ப்ளஸ் வந்து முந்திரி பருப்பு இதையும் சேர்த்து அரைச்சி அந்த பருக்கள் மேல் தடவும் போது பருக்கள் போகிறது மட்டும் இல்லை, அந்த வடுவே தெரியாமல் மறைஞ்சு போயிடும் சொல்கிறாங்க. எவ்வளோ ஒரு ஆரோக்கியமான டிப்ஸ். இப்போ பாருங்க, நம்ம விதைகள் விதைச்சாச்சு. அதுக்கப்புறம் இது என்னன்னா, இது வந்து நான் சாம்பல் தான் இதுக்கு மேலே தூவி விட்டால் எறும்புகள் வராமல் இருக்குங்க. நம்ம இப்போ எங்கே போகிறது, சாம்பல்லாம் எங்கேயுமே கிடைக்கிறதே இல்லை. இந்த சாம்பல் எங்கேருந்து கிடைச்சுன்னா, நம்ம வீட்டில் நம்ம ஊதுபத்தி ஏற்றுவோம் பாருங்க, கோன் ஷேப்பில் இருக்க சாம்பிராணி வத்திலாம் நான் ஏற்றுவேன். அதுலேருந்து வந்த தூளை தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து கீரைகளுக்கும் அப்புறம் வந்து கத்திரிக்காய் செடிகளுக்கும் நான் பூச்சிக்கொல்லியாகவும் இது இருக்குங்க. இதை போட்டு விட்டிங்கன்னா எறும்புகள் வராது. அதனால கீரை வந்து அழகாக முளைச்சி வந்துடும். அதுக்கப்புறம் இது ஆண்கள் வரப்பிரசாதம் அப்படின்னு ஏன் சொன்னேன்னா, இது வந்து என்னென்னா சிறுகீரையில் ஆண்களுக்கு ஒரு அருமருந்தாக இருக்குங்க. இதில் சில பேருக்கு வந்து விந்தணுக்கள் குறைஞ்சு போயிடும், சில பேருக்கு சின்ன வயசுலேயே குறைஞ்சு போயிட்டு இருக்கும். அதனால மலட்டுத்தன்மை வந்துடுங்க. இந்த மலட்டுத்தன்மையை சரி செய்வதற்கு இந்த சிறுகீரையை வாரத்துக்கு 3 நாள் அவங்களுக்கு சமைச்சு கொடுக்கும்போது, அதாவது விந்துக்களோட கவுண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ரொம்ப உதவி பண்ணுதுங்க. இது ஆண்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் சொன்னது சரியா இருக்கு இல்லையா? அதனால இதை வந்து நம்ம சமைச்சு கொடுக்கும்போது சிறுகீரை. அதுக்கப்புறம் நம்ம பாருங்க, இந்த விதையை தூவியாச்சு. அதுக்கப்புறம் அந்த சாம்பிராணி வத்தி தூளியை போட்டாச்சு. அதுக்கு மேலே கொஞ்சம் நம்ம கொக்கோ பீட்டை லேசாக தூவி விடுங்க. லேசாக தூவணும், ரொம்ப தூவுனீங்கன்னா அப்படியே அமுங்கி போய்ட்டு கீரை வளர்கிறதுக்கு ரொம்ப, ஏன்னா குட்டி குட்டி விதைகள் சீக்கிரம் வளர்கிறதுக்கு, அது வெளியில் வர்றதுக்கே ரொம்ப இதாகிடும். லேசாக தூவி விட்டுடுங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் இது என்னென்னா, உடல் அதிகமாக எடை இருக்கவங்க கூட இந்த கீரை சிறுநீர் இது சாப்பிடும்போது, அதாவது நீர் நிறையா வெளியேறும் சொல்கிறாங்க. உடல் எடையும் ஆரோக்கியமான உடல் எடை குறைக்கிறதுக்கும் இந்த கீரை நமக்கு உதவி பண்ணுது. அதுக்கப்புறம் இந்த கீரையை நாம் என்ன பண்ணணும், இங்கே பாருங்கள், லேசாக நம்ம தண்ணி தெளித்து விட்டுடலாம். கண்டிப்பாக தண்ணி தெளித்து, லேசாக கிடையாது, ஃபுல்லாக தண்ணி தெளித்து விட்டுடுங்க. ஃபுல்லாக நல்லா அடிமண் நனையிற வரையும் நம்ம தண்ணி தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, ஒரு 5 நாளைக்கு தண்ணியே விடக்கூடாதுங்க. அதுக்கப்புறம் தண்ணியே விடக்கூடாது. அப்புறம் 5 நாள் கழித்து மேலே லேசாக இதே மாதிரி நம்ம தெளித்து விட்டுட்டு வந்தீங்கன்னா கீரை வேகமாக வளரும். ஓஸ் வச்சு நல்லா தண்ணியை விட்டிங்கன்னா அந்த கீரைகள் வந்து விதைகள் வந்து முளைக்கிறதுக்கும் லேட்டாகவும், விதைகள் வந்து இடம் மாறி போய் ஒரு இடத்துல கொத்தா வளரும், ஒரு இடத்துல ஒன்றுமே இருக்காது. அதனால கையில தான் தெளித்து விடுங்க தண்ணி. கீரை அப்போ தான் நல்லா சூப்பராக வளரும். அதுக்கப்புறம் இந்த கீரையை நம்ம வந்து எப்போவுமே கீரைகள் வந்து நைட்டில் சாப்பிடக்கூடாது. எல்லாருக்குமே தெரியும் இந்த விஷயம். நைட்டில் சாப்பிட்டீங்கன்னா என்ன ஆகும், ஜீரணம் ஆகாது. ஏன்னா இதில் நார் சத்துக்கள் நிறைய இருக்கிறதால இந்த கீரை ஜீரணம் ஆகாது. இங்கே பாருங்க, நான் 35 நாள் கழிச்சு கீரை பாருங்க எவ்வளோ சூப்பராக வளர்ந்து வந்திருக்கு.
ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த கீரையை வந்து நம்ம என்ன பண்ணணும், எப்போ அறுவடை பண்ணலாம் அப்படின்னா, மேலே வந்து விதைகள் வரவே கூடாது. அதுக்கு முன்னாடி அறுவடை பண்ணிடணுங்க. பாருங்க, ஒரு இடத்துல விதைகள் வந்தாலும் உடனே அறுவடை பண்ணிடணும். இப்போ நாம் இதை அறுவடை பண்ணி நான் சிறுபருப்பு போட்டு தான் கடைய போகிறேன். அதுக்கப்புறம் இது வந்து இந்த கீரையை வந்து நான்வெஜ்ஜோட சாப்பிடவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் காரணம் சொல்கிறேன் பாருங்க. இந்த கீரை வந்து இங்கே பாருங்க, இப்போ நல்லா வந்துருச்சு. நாம் எப்படி இதை அறுவடை பண்ணணும்னா, மேலே கொஞ்சம் ஹைட்டாக இருக்க கீரையை நான் வேரோட தான் எடுத்து அறுவடை பண்ண போகிறேன். அதை எடுத்துடலாம். மேலே இருக்க கீரை எடுத்தீங்கன்னா அடியில் இருக்க குட்டி குட்டி கீரைகள் அதுக்கப்புறம் நல்லா வளர்ந்து வர ஆரம்பிக்கும். அதனால முதல்ல மேலே இருக்கிறத வேரோடு எடுத்துடலாம். இந்த நான்வெஜ் கூட ஏன் இந்த கீரையை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, ஏன்னா இதில் வந்து நார்ச்சத்துக்கள் கீரையில் ரொம்ப இருக்குது. அதுவும் செரிமானத்தை லேட் பண்ணும். அதுக்கப்புறம் நான்வெஜ்லேயும் நமக்கு செரிமானம் லேட்டாக தான் ஆகும். ஸோ ரெண்டும் சேர்த்து சாப்பிடும்போது செரிமானம் ஆகவே ஆகாதுங்க. நமக்கு வந்து அஜீரண கோளாறு ஏற்படும். அதனால தான் கீரையிலோட நான்வெஜ்ஜை சேர்த்து சமைச்சு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதோட கீரையோட நான்வெஜ்ஜும் வச்சு எதுவுமே சாப்பிடக்கூடாது. ஸோ நைட்லேயே நம்ம கீரை சாப்பிடக்கூடாது, செரிமானம். ஏன்னா நைட்டில் நம்ம வந்து ரொம்ப உடல் உழைப்பு இருக்காது பாருங்க. அதனால செரிமானம் ஆகிறதுக்கு லேட்டாகும். இப்போ இந்த கீரையை நாம் பறிக்க போகிறோம். பாருங்க, நல்லா வளர்ந்து சூப்பராக வந்திருக்கு. ஒரு அடி இருக்க க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கேன் பாருங்க. இது கீரைக்குன்னு உள்ள க்ரோ பேக்கு, அதனால இதில் போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். சின்ன தொட்டியில் போட்டு வளர்த்தா கூட சூப்பராக வரும். மோஸ்ட்லி நான் தொட்டியில் தான் போடுவேன். இந்த தடவை நம்ம வீடியோக்காக நிறைய கீரை போடணும்னு சொல்லிட்டு இந்த பெரிய க்ரோ பேக்கில் போட்டிருக்கேன். அதுவும் நல்லா சூப்பராக வளர்ந்துருக்கு. நான் சொன்ன மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் போடுங்க, கீரை ரொம்ப சூப்பராக வளரும். இப்போ நம்ம அறுவடை பண்ணிடலாம் இந்த கீரையை. இங்கே பாருங்கள், மேலே இருக்கிறது ஹைட்டாக வந்திருக்கிறத மட்டும் முதல்ல எடுத்துடுவோம். வேரோடு எடுத்துட்டு நாம் சமைச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், வேரோட இந்த மாதிரி எடுத்துருங்க. எடுத்துட்டிங்கன்னா நம்ம வந்து அடியில் இருக்கிறது குட்டி குட்டியாக வளர்ந்துருக்கோம் பாருங்கள். அது அடுத்த ஸ்டெப்பு வளர ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி கீரைகள் நம்ம அறுவடை பண்ணும்போது அடுத்தடுத்து நமக்கு ஒரு இதில் போட்டிங்கன்னா ஒரு 2-3 தடவை நம்ம அறுவடை பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி கீரையை நம்ம எடுத்துருவோம். சிறுகீரை சிறுபருப்பு போட்டு செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சிறுகீரை பொரியலில் கூட சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் சிறுகீரை. மற்ற கீரைகள்லாம் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இங்கே, குழந்தைகளுக்கு முதல் முதல்ல கீரை கொடுக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது இந்த சிறுகீரை தாங்க அதுக்கு ஏற்ற கீரை. ஆனால் அந்த கீரையை கூட நம்ம எப்படி கொடுக்குறோன்னா, விதை போட்டு ஒரு 15 நாளில் வளரக்கூடிய கீரை எடுத்து அதை மசிச்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. நல்லா ஜீரணம் ஆகிடும். குழந்தைங்களுக்கு எப்போ நம்ம இந்த கீரையை கொடுக்கணும்னு நினைக்கிறோமோ இந்த மாதிரி ஒரு 15 நாள் வளர்ந்த கீரையை கொடுத்தீங்கன்னா தான் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த வீடியோலாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கூட பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.